ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். அருமையானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட ஒரு நல்ல ஒரு வார்த்தை எசேக்கியேல் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே இவ்விதமாய் வாசிக்கிறோம். இஸ்ரவேலே, உன் தீர்க்கதரிசிகள் வனாந்தரங்களில் உள்ள நரிகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை நம்ம பார்க்குறோம். அருமையானவர்களே, இதில் நிறைய சிந்தனைக்கு நிறைய காரியம் இருக்குது. அப்போ வனாந்தரங்களுக்குள்ள நரிகள் என்ன செய்யும்? ஊழ விடும். என்ன ஊழ விட்டுட்டு என்ன செஞ்சிடும்? ஓடும். பல நரிகளுக்கு பல காரியங்கள் இருக்குது, தந்திரம் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்குது. நான் இன்றைக்கி அந்த கான்செப்ட் போல் இன்றைக்கி தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லிக் கொள்ளுகிற, தீர்க்க தரிசன வரத்தை உடையவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற அநேகர் இன்றைக்கி பிரசங்க மேடையில் பிரசங்கமே பண்ணுறது கிடையாது. இன்றைக்கி பிரசங்கமே பண்ணுறதில்ல. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் மேடையில் நின்று அல்லது இறங்கி உள்ளே போய் கலக்கி ஒரு 10-15 பேயை விரட்டிட்டு அல்லது கொஞ்சம் பேர் அபிஷேகத்தை நிரப்பி விட்டுட்டு கர்த்தருடைய வார்த்தையை, அதாவது வேத வசனத்தை, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒருவேளை அந்த பேயை விரட்டுறதுனால அல்லது ஆவியில் நிரம்பி எல்லாரும் ஜெபிக்கிறதுனால, கொஞ்சம் பேர் ஆவியில் நிரப்பி விடுறதுனால ஒரு சில பேர் அங்கே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாங்க, விடுதலை பெற்றுக்கொள்வாங்க, உண்மைதான். ஆனால் வந்து கூடியிருக்கிறவங்க எல்லாரும் நன்மையை பெற்றுக்கொள்ளணும்னா அங்கு கர்த்தருடைய வார்த்தை அவசியம். இன்றைக்கி நிறைய தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிக்கொள்கிறவங்க ஒரு உண்மையான தீர்க்கதரிசியாக இருந்தாலும் கூட வச்சுக்கிடுங்களேன், எப்படின்னு தெரில. அப்போ உண்மையான தீர்க்கதரிசியோ அல்லது தீர்க்கதரிசி நாங்கள் அப்படின்னு சொல்லிக்கொள்கிறவங்களோ இல்லை தீர்க்க தரிசன வரத்தை உடையவர்களோ, ஒருவேளை யாராக இருந்தாலும், ஒரு சுவிசேஷகரோ ஒரு அப்போஸ்தலரோ ஒரு மேய்ப்பரோ ஒரு போதகரோ ஒரு தீர்க்கதரிசியோ யாராக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை கொஞ்ச நேரமாவது பிரசங்கம் பண்ணணுங்க. என்னை பொறுத்தவரை, ஒருவேளை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, ஊழியக்காரங்க, என்னோட முதிர்ந்த ஊழியர்களே நிறைய இருப்பீங்க உலகத்தில், தமிழ்நாட்டில், இந்தியாவில். எனக்கு ஆண்டவருடைய கிருபையினால் போன மாதம்தான் 58 வயசு பிறந்திருக்குன்னு வைங்களேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, எந்த மேடையாக இருந்தாலும் அது ஒருவேளை உங்களுக்கு அடிக்கப்படுகிற வால் போஸ்ட்டு, நோட்டீஸு, ஃப்ளக்ஸு வைக்கிற ஃப்ளக்ஸு எல்லாத்துலேயும் என்ன போட்டிருப்பாங்க? தேவ செய்தி இல்லை சிறப்பு செய்தியாளர் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அப்போ செய்தியே இல்லாமல் நான் எத்தனையோ கூட்டத்தில் யாரையும் நான் குறை சொல்கிறதுக்காக சொல்லலைங்க.
யாருக்கும் ஒரு குறிப்பிட்ட சிலருக்காக நான் சொல்லலை, தமிழ்நாடு அளவில் நான் சொல்கிறேன். நான் அநேக இடங்களுக்கு கடந்து போகிறேன், அநேக காரியங்களை பார்க்குறேன். அருமையானவர்களே, நிறைய தீர்க்கதரிசிகள் இந்த காரியத்தில் கோட்டை விட்டுறாங்க. வந்தோமா, ஒரு 10-15 பேயை விரட்டினோமா, கொஞ்சம் பேரை ஆவியில் எழுப்பி நிரப்பி விட்டோமா, கொஞ்ச நேரம் ஆவியில் நிரம்பி அதுக்குள்ளே 2 மணி நேரம் ஆயிடுது. <laughs> இது வரலங்க. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கண்டிப்பாக நம்ம சத்தியத்தையும் பேசுவோம். வேத வசனம் மிக மிக முக்கியம். ட்ரெயின் வந்துருச்சு, சாயங்காலம் ஆயாச்சு. அருமையானவர்களே, வேத வசனம் மிக மிக முக்கியம். அதை நம்ம மறந்துடக்கூடாது ஊழியர்கள். அதனால் கண்டிப்பாக எந்த ஒரு கூட்டமானாலும் சரி, அது ஒரு வீட்டு கூட்டமோ அல்லது ஒரு தெரு கூட்டமோ அல்லது ஒரு கன்வென்ஷன் மீட்டிங்கோ அல்லது ஒரு பெருவிழாவோ அது ஒரு குருசேடோ எதுவாக இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் இந்த உலகத்தில் வந்த ஊழியக்காரங்க எல்லாரும் அப்படி தானங்க செஞ்சுட்டு வந்தாங்க. அப்போ இந்த நவீன கால ஊழியர்களாகிய நாம அதுலேருந்து தடம் புரளலாமா? வேதம் நமக்கு அப்படி தானே சொல்லுது. வேதம் என்ன விரும்புது? சத்தியத்தை பேசணும்னு விரும்புது. ஆண்டவருடைய வார்த்தை அப்படி தானே. வார்த்தை தான் நம்மளை உயிர்ப்பிக்கும். கர்த்தருடைய வசனம் தான் நம்மளை உயிர்ப்பிக்கும், ஜனங்களை விடுதலையாக்கும். அப்போ இதில் நம்ம விலகாமல் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிற தீர்க்கதரிசிகளாக, சொல்லுகிற நல்ல ஊழியக்காரர்களாக நாம் இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இது ஒரு சின்ன ஆலோசனை தான், ஏற்றுக்கிட்டா சரி, சந்தோஷம். God bless you.